என்னடா ஆதி, பாதி நேரம் இந்த பையன் காலேஜுக்கு வாரான், ஆனா கிளாஸ் ரூமுக்கு வர மாட்டேங்க. ஆமல, நானும் அவனை எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், கிளாஸ் ரூமுக்கு வர்ற ஐடியா இருக்கா இல்லையான்னு. எப்ப பார்த்தாலும் ஒன்னு கிரவுண்ட்ல இருக்கான், இல்லைன்னா கேன்டீன்ல இருக்கான். கிளாஸ் ரூமுக்கு மட்டும் வரவே மாட்டேங்கிறான். இன்னைக்கு வந்ததை நேரா எங்க போறான்னு பார்க்கணும். ஒருவேளை சந்தியாக்கும் அவனுக்கும் எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? அவங்க ரெண்டு பேரும் பேசின மாதிரியே தெரியல. எனக்கு அதான் டவுட்டா இருக்கு. எனக்கும் சேம் அதே டவுட் தான். அங்கேயும் காவியாக்கிட்டலாம் கேட்டு பார்த்துட்டேன், அவளும் எனக்கும் எந்த விஷயமும் தெரியல அப்படின்றா. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் தான் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனாலதான் இவனும் கிளாஸ் ரூமுக்கே வர மாட்டேங்கிறான் போல இருக்கு.
இல்ல கிளாஸுக்கு வராம நீங்க இங்க என்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிய?
ஏ மஞ்சு, நீ இங்க என்ன பண்ற? நாங்க சரணுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமா, அவன் இன்னும் காலேஜுக்கு வரல, அதான் வர்றானான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலான்னு இருக்கோம்.
அட கிறுக்காரனுலா, அவன் எப்பயோ காலேஜுக்கு வந்துட்டான். நான் உள்ள என்டர் ஆகும்போது அவன் பைக்ல கிராஸ் ஆனானே, நான் அப்பயே பார்த்தேன் அவனை. உள்ள காலேஜுக்கு வந்துட்டான் பேக்குங்களா. நீங்க இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அவனை தேடி?
என்னது, காலேஜுக்கு வந்துட்டானா?
ஆமால, நான் உள்ள வரும்போது தான் என்டர் ஆகும்போது தான் அவன் பைக்ல கிராஸ் ஆனான். நான் கூட ஹாய் சரண் குட் மார்னிங்னே ஆன்ட்டு போனானே.
அப்ப அவன் கிளாஸ் ரூமுக்கு வராம எங்க போனான்?
ஒருவேளை கிரவுண்ட்ல எங்கேயாவது பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பானா இருக்கும். சரி வாங்க கிளாஸ்க்கு மேம் வந்துருவாங்க.
சரி நீ போ, நாங்க பார்த்துட்டு வரோம் அவனை பார்த்துட்டு.
ஆ சரி, இப்போ ஆஃபீஸ் ரூமுக்கு தான் சாக்பீஸ் எடுக்க போறேன்.
ஆ நீ போ, நாங்க வாரோம். வாழாதி, அவனை போய் பார்த்துட்டு வருவோம். வா மாப்ள, அவன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு கேட்டு வருவோம். சந்தியா வேற இன்னைக்கு எப்படியும் காலேஜுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு பெரியம்மா வீட்டுக்கு வேற போயிட்டாங்க. இனிமே எப்ப காலேஜுக்கு வருவாளோ தெரியலையே. ஃபோன் பண்ணி பேசலாம்னு பார்த்தா ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இன்னைக்கு மார்னிங் நம்ம இன்னும் கால் பண்ணி பார்க்கல. ஒரு மெசேஜாவது போட்டு பார்க்கலாமா? மெசேஜ் ரிசீவ் ஆச்சுன்னா அவ நம்ம மெசேஜை பார்த்துட்டான்னு அர்த்தம். பார்த்ததுக்கு அப்புறம் கால் பண்ணுன்னு சொல்லி அனுப்பி விடலாம். ஆமா, அவளுக்கு ஒரு மெசேஜை போட்டு பார்ப்போம். ஏலே சரண். ஆ வா மாப்ள. நாங்க வாரதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ கிளாஸ் ரூமுக்கு வர்ற ஐடியா இல்லையே உனக்கு? இல்ல மாப்ள, கொஞ்சம் முக்கியமான வேலை இருந்தது, அதான் சரி கேன்டீன்ல வந்து இருந்து கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் ரூமுக்கு வரலாமேன்னு பார்த்தேன். ஆமா, இவன் கலெக்டர் உத்தியோகம் பண்ணியா, அதனால இவனுக்கு முக்கியமான வேலை இருக்கும். ஒழுங்கு மரியாதையா நீ கிளாஸ் ரூமுக்கு வர்ற வேலையை பாரு பாத்துக்க. இப்படி சும்மா அங்கங்க கேன்டீன்ல இருக்கிறதும் கிரவுண்ட்ல இருக்கிறதுமா இருந்துட்டு கிளாஸை கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையன், நல்லா இல்ல பாத்துக்க. என்ன இன்னும் செமஸ்டர் வரப்போகுது, நீ பாட்டுக்கு ரொம்ப அசால்ட்டா இருக்க. நீ ஒரு நாள் அந்த மாதிரி கிளாஸை கட் பண்ண மாட்ட, இப்போ வர வர ரொம்ப கட் பண்ற. டேய் புரிஞ்சுக்கோங்கடா, போங்க, நான் கொஞ்சம் கழிச்சு வாரேன். இங்க பாரு சரண், நீ எதுக்காக கிளாஸ் ரூமுக்கு வர மாட்டேங்கிறன்னு எனக்கு தெரியும். சும்மா நீ பேசி மழுப்பாத, ஒழுங்கா கிளாஸ் ரூமுக்கு வா. சந்தியா கிட்ட எதுவும் பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் இன்டர்வல் டைம்ல. இப்ப ஒழுங்கா கிளாஸுக்கு வர வழியை பாரு. டேய், அவளுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அவளுக்கு தான் இப்ப மெசேஜ் பண்ணலான்னு போன் எடுத்தேன். மெசேஜ் பண்ணிட்டு நான் வாரேன், போ. ஏன் காலேஜ்ல வந்தா நேர்ல பேச மாட்டீங்களோ சார்? மெசேஜ்ல தான் பேசுவீங்களோ மேடத்திட்ட? டேய் புரியாம பேசிக்கிட்டு இருக்காதடா. சந்தியா அன்னைக்கு காலேஜுக்கு வரமாட்டா, அதான் அவளுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன காலேஜுக்கு வரமாட்டாளா? அவ கிளாஸ் ரூம்ல தானே இருக்கா?
என்ன சொல்ற குமாரு, அவ கிளாஸ் ரூம்லயா இருக்கா? ஆமா, அது தெரியாம தான் நீ அவளுக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கியாக்கும். இல்ல, அவ போன் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. நேத்து வேற அவ அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போறதா சொன்னாங்களே. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவ இப்ப நம்ம கிளாஸ்ல தான் இருக்கா. வேணா அங்க வந்து நேர்லயே வந்து பாரு. நான் எதுவும் பொய்யெல்லாம் சொல்லல. சரி வா, கிளாஸ்க்கு போலாம். டேய் அந்த சிப்ஸை தந்துட்டு போடா.
எப்ப சந்தியா மேம் இன்னைக்கு லீவ்ல இருந்தா எப்படி இருக்கும்? நல்லா ஜாலியா இருக்கும்ல.
எப்ப போர்ஷன் கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கு, நீ பாட்டுக்கு லீவு வேணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காத.
இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னே இருப்பா.
ஆமாம், செமஸ்டர் வரப்போது போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணாதானே அப்புறம் நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும்.
போடி, வாங்கிட்ட போய் சொன்னா வழங்காது. நான் பின்னாடி ரோல பேசிக்கிறேன்.
ஃபிங்கர் சிப்ஸ் ஃபிங்கர் சிப்ஸ் தான். எல்லாம் எனக்கு கொஞ்சம் குடலாதி, எனக்கு தராம தின்னா அப்புறம் உனக்கு பியாதியில புடுங்கும் பாரு. எனக்கு பியாதி புடுங்கினாலும் பரவாயில்ல, உனக்கு தரையே மாட்டேன். நான் மட்டும்தான் இந்த இது எனக்கு கொடுத்தது சரணு. அடே ஆதி, உனக்கு இன்னைக்கு பியாதி தாம்ல. சந்தியா கிட்ட இப்ப எப்படி பேசுறது? ஆல்ரெடி அவளை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு 2-3 வாரமா சரியா பேசவே இல்லை. இப்ப போய் நம்ம அவகிட்ட பேசினா நம்மகிட்ட அவ பேசுவாளான்னு தெரியலையே. சரி, நம்ம பாட்டுக்கு கேஷுவலா எதுவும் நடக்காத மாதிரி பேசி பார்ப்போம். ஐயோ, மூஞ்சி திருப்பிக்கிட்டால இப்ப என்ன பண்றது? சந்தியா,
இவன் எதுக்கு இப்போ நம்மளை சம்மந்தம் இல்லாமல் கூப்பிடுறான்?
ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
என்ன விஷயம் சொல்லு.
ப்ளீஸ் இங்க வாயேன், கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும்.
சரி வாரேன் இரு. என்ன சரண் சொல்லு.
இல்ல, இன்னைக்கு நீ கிளாஸுக்கு வரமாட்டியோன்னு நினைச்சேன், எப்படி வந்த?
பஸ்ஸில் தான்.
இல்ல அதை கேட்கல சந்தியா, வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். உங்க பெரியம்மா வீட்டுக்கு தானே போயிருக்கதா சொன்னாங்க. அங்கிருந்து நேரா பஸ்ல வந்துட்டியோ காலேஜுக்கு?
ஆமாம், உனக்கு எப்படி தெரியும் அது?
நேத்து உங்ககிட்ட பேசணும்னு உங்க வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா நீங்க யாரும் இல்ல, உங்க அப்பா மட்டும்தான் வெளியில இருந்தாங்க. அப்புறம் பேசிட்டு வீட்டுக்கு மறுபடியும் போகும்போது தான் எங்க அம்மாட்ட வந்து பேசினாங்க. அப்பதான் விஷயம் தெரியும். உங்க அம்மா நீங்க எல்லாமே கோச்சிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் சொன்னாங்க.
ம் ஆமாம்.
சரி, மாமா அப்புறம் அங்க வந்தாங்க. அப்புறம் நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா இல்ல அங்கேதான் இருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. அதான் உனக்கு இப்பதான் கால் பண்ணலான்னு எடுத்தேன் போனை. நேற்று பண்ணேன், சுவிச் ஆஃப்னு வந்துதா. அதான் இன்னைக்கு மறுபடியும் பண்ணலாமேன்னு எடுத்தேன். அப்பதான் குமார் சொன்னா நீ காலேஜுக்கு வந்திருக்கேன்னு. அதான் உன்னை பார்த்து பேசலாமேன்னு வந்தேன்.
ஓஹோ, இப்போதான் என் நம்பர் தெரிஞ்சிச்சோ கால் பண்ணுறதுக்கு? ஏதோ 2-3 வாரமாக என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஏதோ என்னை அவாய்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் எதுக்கு கால் பண்ண?
இல்ல அது ஒன்றும் இல்லை, என்னால உனக்கு இதுக்கு பிரச்சனைன்ட்டு தான் உனக்கு நான் எந்த காலுமே மெசேஜ் எதுவுமே பண்ணல.
ஓஹோ.
சரி அதை விடு. நேற்று மாமா வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுச்சா? பிரச்சனை எல்லாம் ஓவரா? அத்தை எப்படி இருக்காங்க?
ம் இருக்காங்க. ப்ராப்ளம் சரியாயிரும். இப்போதைக்கு எல்லாரும் பெரியம்மா வீட்டில் தான் இருக்காங்க. நான் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்க ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. இனிமேல் ஈவினிங் ஒருக்கா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இங்கே ஊருக்கு போகணுமா இல்லைன்னா பெரியம்மா வீட்டுக்கே போகணுமான்னு கன்ஃபார்மாக தெரியும்.
ம் சரி. ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா காலையில?
ம் ம் அதெல்லாம் சாப்பிட்டேன். சரி, நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
சந்தியா ஒரு நிமிஷம்.
என்ன?
இல்ல சாரி.
எதுக்கு?
இல்ல உன்னைய கஷ்டப்படுத்திட்டேன்னு தோணுச்சு, அதான் சாரி.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். எதுவும் கஷ்டமாலாம் இல்லை. இனிமேல் எல்லாம் பழகிக்க வேண்டியது தான். எவ்வளோ கஷ்டங்களை பார்த்தாச்சு, அதில் இதுவும் ஒன்று. அவ்வளோதான் எனக்கு.
சாரி சந்தியா, என்னையும் மன்னிச்சிரு. என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் சந்தியா உன்னை விட்டு நான் விலகி விலகி போறேன். அனி, அங்க என்ன பண்ணிட்டாடாக்கா? உங்க அக்காவை நிக்க சொல்லிட்டு இங்க வாசிக்கிறோம், வெயிட் பண்ணிக்கிட்டு நிக்காவ வேறு உனக்கு தான்.
ஆ இந்தா வாரேங்க. இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன்.
நேரங்காலம் தெரியாம இப்படிதான் என்னத்தையாவது நோண்டிட்டு டப்பா இவா.
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன், ரொம்ப திட்டாதீங்க. ஏக்கா இந்தா, இதுல கொஞ்சம் உளுந்து அப்புறம் பச்சை பயிறு, பப்பாளி பழம், சீத்தாப்பழம் எல்லாம் இருக்கு. நம்ம தோட்டத்துல உள்ளதுதான். இந்த அப்படி போனதும் பிள்ளைகளுக்கு இந்த பப்பாளி பழம் சீத்தாப்பழத்தெல்லாம் எடுத்து கொடு, அப்படியே வச்சிடாத, வேற அது அழுவி போயிரும். இன்னொரு 2 நாள்ல பழுத்துரும் எப்படியோ. போனதும் பப்பாளி பழம் சீத்தாப்பழத்தெல்லாம் அரிசி வலிக்குள்ள எடுத்து கொண்டு போடு, உடனே பழுத்துரும் என்ன? ஆ சரி ராணி. எல்லாம் சோனி மறந்துடாத என்ன, நீயாவது அம்மைக்கு ஞாபகப்படுத்து, எடுத்து சாப்பிடுங்க என்ன. ஆ சரி பெரியம்மா. எங்க அக்காக்கு தான் மூஞ்சே சரியில்லை, அவளுக்கு தான் வர மனசே இல்லாம இருக்கா. அத்தா வேணா அக்காவை விட்டுட்டு போறீங்களா? நான் வேணா ஒரு 4 நாள் கழிச்சு கொண்டு வந்து விடியேன்.
அட உங்க அக்காக்கு மூஞ்சி என்னைக்கு தான் சரி இருந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கூப்பிட்டு போறேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு போனா எல்லாம் சரியாயிரும்.
சோனியக்கா, எங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சதான் லீவுக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வாரேன். ஆ சரி வாண்டு, கண்டிப்பா வா. சரி ராணி, நான் போயிட்டு வரட்டுமா? ஆ போயிட்டு வாக்கா, நான் 2 நாள்ல அங்க வாரேன் என்ன. ஆ சரி, போயிட்டு வரேன் தான்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
சகல போயிட்டார் என்ன?
ஆ சரி, பார்த்து பத்திரம்.
பெரியம்மா போயிட்டு வரேன், பெரியப்பா போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
வாங்க போவோம். பாய் சோனியக்கா. ஆ பாய் பாய். பாவம் பத்திலங்க லட்சுமி.
ம், பாவமாக தான் இருக்கு. இந்த சகலபாடிக்கு சொன்னா புரியவும் மாட்டேங்கு. குடியில அடிக்ட் ஆயிட்டான்னு வையன் ஒருத்தன், அப்புறம் அவனை திருத்துறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
அம்மா, நான் வேணியக்கா வீட்டுக்கு விளையாட போயிட்டு வரேன். ஆ போயிட்டு சீக்கிரமா வரணும், அங்கேயே கிடக்க கூடாது. ஆ சரிம்மா.
சரிம்மா ராணி, நானும் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், நிறைய வேலை கிடக்கு.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. வீட்டில் எல்லாரும் கிடக்கும்போது நல்லா இருந்துச்சு. எல்லாரும் போயிட்டாங்கன்னா வீடே வெறிச்சோடி கிடக்கு. சரி என்ன பண்ண, போய் நாலு பாத்திரம் கிடந்து அவளத்தையும் தேய்ச்சி போடுவோம். ஐயா என்னய்யா எங்க கிளம்பிட்ட? காலேஜுக்கு அந்த நேரத்துலயா? நேரம் ஆகி போச்சையா. காலேஜுக்குள்ள இந்த நேரத்துக்குள்ள போனா சேப்பாவளா? அம்மா நான் காலேஜுக்குலாம் போகல. அப்புறம் வேற எங்கயா போற? வேலை விஷயமா வெளியே போறேம்மா. வேலை விஷயமாவா? ஆமாம்மா, இனிமேலும் சும்மா வெட்டியா ஊருக்குள்ள சவாரிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காதும்மா. நேத்து அந்த மனுஷன் சொன்னதை கேட்டல்ல, உடுக்க துணிமணி சோறு எல்லாம் நான் பொடியதுன்னுட்டார்ல, அதுக்காகவாவது நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேம்மா. ஐயா அது ஏதோ குடிபோதையில கோவத்துல பேசிட்டாரியா, அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ இப்ப வேலைக்கு போகணும்னு நினைக்காத. இப்படி வேலைக்கு போனோம்னா வேற உன் படிப்பு என்ன ஆகுறதுயா? ஏண்டாயா அம்மா நான் இருக்கேன்ல, நான் வேலைக்கு போறேன்யா, நான் சம்பாதிச்சு உனக்கு பீஸ் கட்டியே, நீ படி. நீ அவரு சொன்னதெல்லாம் போட்டு மனசுல போட்டு குழப்பிட்டு நடக்காத. இல்லம்மா, எங்க காலேஜ்லயும் நிறைய பசங்க பார்ட் டைம் ஜாப், கேட்டரிங் job இப்படி எல்லாத்துக்கும் போறாங்க.
அவங்களும் இப்படிதான் வீட்ல ஏதோ கஷ்டத்துக்காகவோ இல்ல அவங்களோட பர்சனல் செலவுக்காகவோ எல்லாம் பண்ணுவாங்க. நான் நம்ம வீட்டுக்காக வேலைக்கு போலான்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். அதனால நான் படிப்பெல்லாம் விட்டுற மாட்டேம்மா. படிக்கிறதையும் நான் இனிமே கவனமா பார்த்து படிப்பேன், வேலையும் கவனமா செய்வேம்மா. நான் எப்படியும் சம்பாதிச்சு நான் உங்களையும் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீ இப்படி சொன்னதே சந்தோஷம் எனக்கு. ஆனா நீ வேலைக்கு போக வேண்டாம் ஐயா, சொன்னா கேளு. அம்மா நான் வேலைக்கு போய் உனக்கு சம்பாதிச்சு உனக்கு பீஸை கட்டி உன்னை படிக்க வைக்கேன்யா. அவரு சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு நீ இப்படி வேலைக்கு போகணும்னு நினைக்காத. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ வேலைக்கு போ, இப்ப போக வேண்டாம் ஐயா. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, வேலைக்கும் போறாங்க, எல்லாம் பண்றாங்க. நான் நல்லா தானமா இருக்கேன். நான் ஏதாவது ஒரு ஜாப் தேடி பார்த்துட்டு ஏதாவது கிடைச்சதுன்னா நான் அப்படியே பார்ட் டைம் ஜாப் பண்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்காங்க, இப்ப நான் அவங்கள தான் பார்க்க போறேன். ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்க்கேன். நீ அழாதம்மா, நீ சந்தோஷமா இரு. நான் போயிட்டு வரேம்மா. ஆ சரியா, பார்த்து பத்திரம். ஆ சரிம்மா. அவன் பூமாரி எங்க? ஆளே காணோம். அவன் நாலஞ்சு துணி கிடந்ததை துவைச்சிட்டடாக்காயா. ஆ சரிம்மா, சரி அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ சரியா.
ஓடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது.
ச்சே, இந்த கிளவி பாத்திரம் தேயி துணி தவன்னு சொல்லி சொல்லி அவளும் செஞ்சு செஞ்சு என் கைரேகெல்லாம் தேஞ்சு போச்சு. இனிமே ஜோசியம் கரெக்டாக கொண்டு போய் இந்த கையை நீட்டினேன்னா அவன் காரி துப்பி போடுவான். ஜோசியம் பார்க்க ரேகையே இல்லையாம்மா, இங்கே வந்து நீ என்ன ஜோசியம் பார்க்கன்னு. என்ன இந்த உமா நம்மளை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு இவங்க என்ன சோக கீதம் வாசிச்சுக்கிட்டு இருக்கா? ஏலா உமா,
ஆ வா பெரிய பொண்ணு, வா பெரிய பொண்ணு.
நான் வாரதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் ஏன் உன் மூஞ்சி முகரெல்லாம் ஒரு வழியா இருக்கு?
என்னத்த சொல்ல பெரிய பொண்ணு, எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் நேத்து ஒரே சண்டை ராத்திரி.
ஏழா லட்சுமி சரசும் சண்டை போட்டிருக்காவ, நம்ம பங்குக்கு நம்ம வீட்டுக்காரன்ட்ட நம்மளும் சண்டை போடுவோன்னு சண்டை போட்டியோ? நம்மளும் நம்ம பங்குக்கு புருஷன்ட்ட சண்டை போட்டுட்டு அந்த பாரதி கணமாவுல துணி பைய தூக்கிக்கிட்டு போற மாதிரி நீயும் ஊர் ஊரா போகலான்னு பிளான் பண்ணிட்டியோ?
அட நீ வேறடா பெரிய பொண்ணு, ஏற்கனவே நான் சொன்னேன்ல எங்க வீட்டுக்கார்ட்ட ஏசி வாங்கி கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு. அந்த சண்டை தான் மறுபடியும் ராத்திரியும் வந்துச்சு. எனக்கு ராத்திரி தூங்கவே முடியல, ஒரே வெக்கையா இருக்கு. ஒரு ஏசி வாங்கி தாங்கன்னா வாங்கியே தர மாட்டேங்காரு அந்த மனுஷன். இந்த லீவ்லயாவது வாங்கி தருவான்னு ரொம்ப மெச்சி மெச்சி மெச்சின்னு ஆசையா இருந்தேன் பத்துக்க. அந்த ஆள ஒரேடியா போயிட்டாரா பிளேக் எடுத்து. வந்து ராத்திரி வந்து எனக்கு தூங்க முடியல, எனக்கு ஆத்திரமும் ஆத்திரம் தாங்க முடியல. இந்த ஒரு நாள் லீவு என் கூட இருந்திருந்தா இந்த ஏசி வாங்க போயிருக்கலாமே, நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட இப்படி சுத்த வேண்டியலன்னு ஆரம்பிச்சு அந்த சண்டை ரொம்ப பெரிய சண்டை ஆகி போச்சு எங்க ரெண்டு பேருக்கும்.
ஐயோ, உங்க வீட்டுக்காரர் உன்னைய அடிச்சு விட்டாரோ?
அட அப்படிலாம் இல்ல, நான் தான் அவரை அடிச்சிட்டேன். அவர் மூஞ்சிலாம் வீங்கி போச்சு.
மூஞ்சி முகரெல்லாம் வீங்கி வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு ஆக்கிவிட்டேன். அதனால வீட்டுக்குள்ளே இருக்காரு. இன்னைக்கு வேலைக்கு போகல இந்த மனுஷன். எனக்கும் அவர் மூஞ்ச பார்க்க பயமா இருந்து அதனால நான் வீட்டுல இருந்து வெளியே வந்துட்டேன். அவங்க அம்மா தான் ஒத்தடங்கத்தடெல்லாம் கொடுத்து சரி பண்ணிட்டு இருந்துச்சு. எனக்கு வெறுப்பாகி போச்சு.
அட கூறுகட்ட கிறுக்கி, ஏசி வாங்கி தரலன்னு புருஷனை இப்படியாலாம் அடிப்பா, மூஞ்சி முகரெல்லாம் வீங்குற அளவுக்கு?
வேற என்ன, நானும் எவ்வளவுதான் கேட்கது. ராத்திரி தூக்கமே இல்லாம எனக்கு கிறுக்கு பிடிக்கமே இருக்கு. பக்கத்து வீட்டு சாந்தி ஏசில தூங்கியா, நான் ஏசி இல்லாம தூங்கியேன். எனக்கு எவ்வளவு ஆத்திரமா இருக்கு தெரியுமா? இந்த மனுஷன் சரிப்பட்டு வர மாட்டாரு. நீ சொன்ன மாதிரி பெரிய பொண்ணு, கிரெடிட் கார்டை நான் தூக்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு நம்ம ஏசி வாங்க போறோம். இன்னைக்கு ஏசி வாங்கி மாட்டியே ஆகணும்.
மேடம், ஏசி இல்லைன்னா தூங்க மாட்டாவ. வெளியே ஹாலில் வந்து படுக்க வேண்டியதானலா?
வெளியே வந்து தூங்க பயமா இருக்கு. இந்த நைட்டு கொலுசு சத்தம், ஊ ஊன்னு ஊழ ஓடிய சத்தம்லாம் கேக்குது. நாயெல்லாம் கடந்து ஊழ ஓடுது. அந்த நேரத்துல தான் பேய் வர்ற நேரமாமே. அதனால வேற பயமா இருக்குது. நைட்டு 12 மணிக்கு மேல உள்ள ஓடிடுறேன். அதனால எனக்கு தெரியாது, இன்னைக்கு ஏசி வாங்கியே ஆகணும்.
சரி, உங்கள் வீட்டுக்கார்ட்ட இருந்து எப்படின்னா கிரெடிட் கார்டை ஆட்டையை போட்டு வா, வாங்குவோம். ஆனால் ஓடிபி உங்கள் வீட்டுக்காரர் நம்பருக்கு தான் போவோம். ஓடிபி சொல்லுவியா?
ஐயோ, அதை மறந்துட்டேனே. அப்ப என்ன பண்றது?
போனையும் சேர்த்து திருடு. இன்னைக்கு வீட்டில் தானே கிடக்காருங்க. போனையும் சேர்த்து திருடிட்டு வா, போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
இல்லனா ஏதாவது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், நான் தான் சொன்னோம்ல, இன்ஸ்டால்மெண்ட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குன்னு. வா, அங்கே போய் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிட்டு வருவோம்.
அப்ப சரி, நம்ம அங்கேயே போவோம் பெரிய பொண்ணு. எங்க வீட்டுக்காரர்கிட்ட நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு நான் அந்த கடனை அடைச்சுக்கிறியேன்னு சொல்லியாவது இன்னைக்கு நான் ஏசி வாங்கி ஆகணும்.
சரி, சாயங்காலமாக கடைக்கு போவோம்.
ஆ சரி பெரிய பொண்ணு. சரி லட்சுமி அக்கா ஏதாவது போனுக்குன்னு பண்ணாவளா? எனக்கெல்லாம் இங்கே போனே பண்ண மாட்டாவ. உனக்காவது பண்ணாவளா இல்லையா?
இல்லை, எனக்கும் பண்ணலை. சரசக்கா வந்துட்டு தெரியுமா?
எது வீட்டுக்கா?
ஆமாம், காலையில் நான் சாணியெல்லாம் போகும்போது பார்த்தேன். சரசக்கா வீட்டில் வெளியே தெருவை பெருக்கிட்டு நின்னாவ.
பரவாயில்லையே, எப்ப வந்துச்சு?
நேற்று ராத்திரியே வந்துட்டாவெல்லாம். போன வேகத்தில் என் வீட்டுக்காரர் கூப்பிட்டு வந்துட்டாராம். அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிச்சு.
அப்படியே? அப்ப நம்ம போய் பார்க்க போகணுமே.
ஆமாம், அவிய வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருப்பாரு தோட்டத்துக்கு. வாரியா, நம்ம அங்கே போவோம்.
ஆ வா போவோம். லட்சு தான் ரொம்ப ரோசக்காரி, எப்ப வருமோ தெரியல.
ஆமாம், போனுக்குன்னெல்லாம் நேற்று ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டாவ. இன்னைக்கு நான் இன்னும் பண்ணியே பார்க்கல.
சரி வா, சரச பார்த்துட்டு வருவோம்.